ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னன்னா ஒரு கிழிஞ்ச பெட்ஷீட்லேருந்து ஒரு அழகான பில்லோ கவர் எப்படி மேக் பண்ணலான்னு பார்க்கலாம். இது டபுள் பிரஸ் பெட். இது தாறுமாறாக ஒரு பக்கம் கிழிஞ்சிருச்சு. கிழியாத சைடை சிங்கிள் பிரஸ் பெட்டாக மாற்றியாச்சு. கிழிஞ்சதுலேருந்து கிழிஞ்சதை ஒதுக்கிட்டு மித்த இடத்த நம்ம இந்த மாதிரி ஒரு ரெக்டாங்கிள் பீஸில் எடுத்துக்கலாம். இந்த ரெக்டாங்கிள் பீஸில் நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ரெண்டு சைடும் நம்ம ஃபோல்டு பண்ணி எடுத்துக்குவோம். மெஷின் இருந்தால் நல்லது, மெஷின் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம இதை கையிலே ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி எடுத்துருந்தாச்சா. இப்போ நம்ம ஒரு பில்லோ கவரை இதுக்கு மேலே மெஷர்மெண்ட்டுக்காக வச்சு அப்படியே நம்ம இதை ஃபோல்டு பண்ணிக்கிறோம். மறந்துடக்கூடாது, நல்ல பக்கம் உள் பக்கமாக இருக்கணும். ஃபோல்டு பண்ணிவிட்டு அப்படியே நாலு பக்கமும் ஒரு ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ ஸ்டிச் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம உல்டாவாக பண்ணி எடுத்துக்கலாம். உள் பக்கத்தை வெளியில் எடுத்துக்கலாம்.
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
நம்ம உல்டா பண்ணி எடுத்துட்டா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதுக்கு மேலே நம்ம நாலு சைடும் படிமான தையல் போட்டு வந்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான பில்லோ கவர் ரெடி. இப்போ கங்காரு குட்டி அவங்க அம்மா பவுச்சுக்குள்ளே போடுற மாதிரி இந்த பில்லோவை நம்ம இதுக்குள்ளார பூர வச்சிட வேண்டியதான். பாருங்கள், ஒரு கிழிஞ்ச வேஸ்ட்டு பெட்ஷீட்லேருந்து நம்ம எவ்வளோ அழகான பில்லோ கவர் ரெடி பண்ணிட்டோம். இப்போ அது சிங்கிள் பெட்ஷீட்டாக மாற்றியாச்சு. ஸோ இப்போ ரெண்டும் மேட்சிங் மேட்சிங். சூப்பர் ஐடியா இல்லை?